ஸோ ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்க நினைக்கிறவங்க டைம், டேட் ஆஃப் பர்த், ஊரை கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். ஒரே ஒரு ப்ரெடிக்ஷனுக்கு பலன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கிரண் பார்த்து சொன்னேன்ல கிரண், உங்களுக்கு உள்ள லைனில் இல்லையா நீங்கள் பார்த்து சொல்லும் போது? மூணு பத்து எழுபத்தேழு பார்த்து சொன்னேனே உங்களுக்கு. வெளியில் போயிட்டீங்களா உங்களுக்கு பார்த்து சொல்லும் போது? டிசம்பருக்குள்ளே தாங்க, டிசம்பருக்குள்ளே, இந்த வருஷம் கடைசிக்குள்ளே வரைக்கும் டைம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சனி தசை சனி புத்தி, சனி தசை அதுவும் இல்லாமல் சிம்ம வீட்டிலேருந்து நடத்துகிறாரு. ஸோ அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயந்தான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, டிசம்பருக்குள்ளே கிடைக்கும். சனி உபஜயஸ்தானத்தில் தான் இருக்கிறார் உங்களுக்கு. ஆனாலும் சிம்ம வீடு, வீடு கொடுத்த சூரியனும் அந்த அளவுக்கு பவரில் இல்லாமல் இருக்கிறார். ஸோ அதனால் அந்த ட்ரபுள் இருக்குது. சனி தசை சனி புத்தி உள்ளே வந்தோடனேவே உங்களுக்கு இந்த ட்ரபுள் ஆரம்பிச்சிருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறத்துலேருந்துமே சரியில்லை, ஒரு மாதிரி சரியில்லாத சூழல் தான். அதுலேயே கொஞ்சம் போராட்ட சிக்கல் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டைம் வந்து சனி புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் புதன் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஓரளவு தாக்கு பிடிக்கிற லெவலில் இருக்கும். சரியா? லக்னாதிபதி நாலில் இருக்கிறாரு, ஓரளவு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. Bhuvanesh Tindivanam sir, land problem, டெப்ட் ப்ராப்ளம் ரொம்ப நாளாக இருக்குது.
எப்போ மாற்றம் வருமா? டைமை போடாமல் விட்டுட்டீங்க, டைமை காணோம். முப்பத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுன்னு தான் இருக்குது. டைம் ஏன் போடல? புவனேஷ் டைம் மென்ஷன் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டைம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். டேட் ஆஃப் பர்த்தை போட்டிருக்கீங்க, டைம் போடுங்க. டைம் வேணும் இல்லையா? முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு. Duke kid Duke kid Arun, government job possible, good time or foreign best. பதினாறு ரெண்டு ரெண்டாயிரம், சாரி பதினாறு பத்தா, பதினாறு பத்து ரெண்டாயிரம் ஏழு ஏஎம். பதினாறு பத்து ரெண்டாயிரம் ஏழு ஏஎம் திண்டுக்கல். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. ஓகே. சூரியன் நல்லா இருக்காரா? சூரியன் பன்னெண்டில் போய் மறைஞ்சு போனார். சரி. மூணு ஒம்பது பன்னெண்டு தொடர்பு வந்துச்சுன்னா நீங்கள் திருக்கணிதம் படி சாஃப்ட்வேரில் போட்டதுங்க. நீங்கள் அந்த இதில் எழுதுனது படி கடக லக்கணம் வந்திருக்கும். வாக்கிய பஞ்சாங்கம் படி வேணால் கடக லக்கணம் இருக்கலாம். மிதுன லக்னம் தான் உங்களோட கரெக்ட் லக்கணம். ஆக்சுவலாக லக்னத்தில் குரு செவ்வாய். நீங்கள் நம்ம பழைய இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இதில் போட்டிருப்பாங்க, நமக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தில் எழுதியிருப்பாங்க அது. ஸோ அந்த வேரியேஷன் இருக்கவே செய்யும். சரிங்களா? ஸோ அதனால் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். கடக லக்கணம் இல்லை, மிதுன லக்கணம் தான் நீங்கள். சரிங்களா? ஃபாரின் ட்ரிப் கஷ்டம் அருண், டியூக் அருண். ஃபாரின் போகிறது சிரமம். மூணாம் இடத்து அதிபதி குரு, மூணுக்குடையவன் ஒம்போதில் சம்மந்தப்படணும். ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்திருக்கிறார், ஒரு ப்ளஸ். மூணு ஒம்பது பன்னெண்டு ஃபாரின் போகிற ட்ரிப் இருக்கா? ராகு குரு நிரந்தரமாக போய் இருக்க முடியாது அங்கே போனாலுமே. ஆனால் மூணு ஒம்பது சம்மந்தம் இருக்குதுல. ஃபாரின் ட்ரிப் சிரமம். சரிங்களா? இப்போ நடப்பு தசை ராகு தசை குரு புத்தி போயிட்டுருக்கு. ராகு தசை குரு புத்தி உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் இருக்காது. இதில் குரு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு, குரு புத்தி முடியணும். எட்டு கூடைய எட்டுலேருந்து தசை புத்தி நடத்துகிறாப்புல. நவம்பருக்கு அப்புறத்துல இருந்து மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சனி நவம்பருக்கு அப்புறம் அவருமே எட்டில் இருக்காரோ அப்படின்னா இந்த நவம்பருக்கு அடுத்துனா அப்புறம் அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு சனி புத்தி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சிக்கல் இருக்கத்தான் செய்யுது. ராகு தசை சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு அப்புறம் தான் ப நல்ல டைமே ஸ்டார்ட்டு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா அடுத்தடுத்து எட்டுலேருந்து தான் எல்லாமே தசை புத்தி நடத்துது. ராகு தசை குரு புத்தி, அவர் எட்டில் இருக்கிறாரு, சனியும் எட்டில் இருக்கிறாரு. அப்போ எல்லாருமே எட்டில் உட்காந்துருக்குறாங்க. எட்டாம் இடத்து வேலை தான் நடக்கும். வெளியூர் வெளி மாநிலம்னு வேணால் நகண்டு போகலாம், ஃபாரின் போகிறது கஷ்டம். சரியா? நல்லாயிருக்கும். ஹேமலதா, உங்களை அப்போவே டைம் டேட் ஆஃப் பர்த் போட சொன்னேன்ல. வெறும்படி மொட்டையாக போட்டு கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்ல? எப்போ நான் ஃபினான்ஸ் பார்த்துட்ருக்கேன், எனக்கு வந்து சேஞ்ச் பண்ணலாமான்னு போகிறீங்க, அதுக்கு டைம் டேட் ஆஃப் பர்த் போடுங்க. Bhuvanesh, Hollywood audition three sixty Suresh. Okay, Hollywood audition three sixty இருபத்தி நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அஞ்சு நாற்பது பிஎம்.
Hi, your next online time is in ten minutes. Please come online. Hi, your next online time is in ten minutes. Please come online.
விருச்சிக லக்னம் மேசராசி, சாரி இது துலாம் லக்னம் மேசராசி. வேலை தொழில் பெண் எந்த திசையில் அமையும்? எத்தனை கேள்வி, ஒரே கேள்வி கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன் லைவ்ல. சந்திரதச புதன் புத்தி, சந்திரதச புதன் புத்தி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண் வந்து தெற்கு சைடில் அமையுங்க. நீங்கள் பிறந்த ஊர்லேருந்து உங்களுக்கு தெற்கு சைடில் பெண் அமையும். வடமேற்கு, தெற்கு வடமேற்கு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து, சரிங்களா? உங்கள் செஞ்சி ஊர்லேருந்து தெற்கு வடமேற்கு, சரிங்களா? அந்த திசையில் பொண்ணு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றும் தென்கிழக்கு. சார் ஏழாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் மற்றும் செவ்வாயோட வீடுங்கிறதுனால அந்த அமைப்பு இருக்கவே செய்யுது. வடக்கு சைடில் இருந்தும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இப்போ நேரம் எப்படி இருக்குது? சந்திரதச புதன் புத்தி, புதன் பன்னெண்டு குடையவர், சந்திரன் இந்த லக்னத்துக்கு பத்து குடையவர். புதன் புத்தி முடியணும். புதன் பன்னெண்டு குடையவர் இல்லையா? சந்திரன் கேது அவரும் அடுத்து பன்னெண்டாம் இடத்துலேருந்து தான் புத்தி நடத்துகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர், இன்னும் ஒரு வருஷம், சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். சந்திரதச சுக்கிர புத்தியில் ஓரளவு நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரியா? மேகா ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு. வெளிநாடு செல்ல முடியுமா? ஜாபில் ப்ரொமோஷன் உண்டா? எத்தனை கேள்வி, ஒரு கேள்வி கேளுங்க. வித்தியக்கெலாம் அப்பாயின்மெண்ட் வாங்கி பாருங்கள். மேரேஜ் எப்போன்னு பார்த்து சொல்கிறேன். மிதுன லக்னம், மிதுன லக்னம் கன்னி ராசி, மிதுன லக்னம் கன்னி ராசி. ஃபோனை கட் பண்ணுறான்னா எத்தனை வாட்டி கூப்பிட்றாங்க. ராகு தசை குரு புத்தி.
குருவில் அமைக்கலாமா? அப்போ குரு புத்தியிலே அமையுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு குரு புத்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்குள்ளே மேரேஜ் முடி முடிக்க வாய்ப்பு இருங்க. ரெண்டாம் இடத்துல குரு, உச்ச குரு, ரெண்டாம் இடத்து அதாவது ரெண்டில் உச்சமாக இருக்கிறார். ஸோ இதிலே அமைக்கிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் தன் வீட்டுக்கு மறைஞ்சு இருக்கிறார். ஏழாம் வீட்டுக்கு ஆறு எட்டாம் மறைஞ்சு ரெண்டில் அமர்ந்திருக்கிறார். இப்போ எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார் குரு. வெளியூர் வெளிமாநிலம்தான், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குது ஜாதகத்தில். சரியா? ஸோ பன்னெண்டில் ராகு இருக்கிறாரு. இது ரிஷப வீட்டில் இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடம் கிட்டத்தட்ட வந்து ஃபாரினை குறிக்கக்கூடிய இடம் தான் பன்னெண்டு. ராகு பன்னெண்டில் இருக்கிறாரு. ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ராகு தசையிலே போகக்கூடிய அமைப்பு இருக்குது. சரிங்களா? நல்லா இருப்பீங்க. மேகா, இந்த குரு புத்தி கூடயே மேரேஜும் முடியும். சரியா? ஹேமலதா டைம் டேட்டா பொறுத்து போட சொன்னேன், திரும்பவும் அதே போட்டு வச்சுருக்கீங்க. லைவ் செஷன் நான் நடத்தவே முடியாது போலயே, ஃபோனாக வந்துக்கிட்டு இருக்கு. சுமி, கும்பராசி, மேஷ லக்னம், பதினொன்று எட்டு தொண்ணூத்தஞ்சு. நான் சாரதி, வேலைக்கு முயற்சி பண்ணால் கிடைக்குமா? மைதிலி பிரியா, அஞ்சு பத்து தொண்ணூற்றேழு, நாலு மணி. தடை ஆகிட்டே இருக்கா? அஞ்சு பத்து தொண்ணூத்தொம்போதா? கும்பலக்கணம், மைதிலி பிரியா, கும்பலக்கணம், அஞ்சு பத்து தொண்ணூத்தொம்போது, நாலு மணி சார். ரைட்டு. கும்பலக்கணம், கடகராசி. திருமணம் ஏன் தடையாக இருக்குது? ஏழாம் இடத்துல சுக்கிரனு, ஏழு குடையவன் எட்டில் மறைஞ்சு போனார், அதான் பிரச்சனை. சரி, ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவன் நீச்ச கிரகத்தோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு, அதுதான் பிரச்சனை. தனாதிபதி நீச்சனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. சுக்கிர தசை புதன் புத்தி போயிட்டுருக்கு. புதன் இந்த லக்னத்துக்கு எட்டு குடையவர், அஞ்சு மற்றும் எட்டு குடையவர். புதன் புத்தி முடியணுங்க. புதன் புத்தி முடிஞ்சாத்தேன். புதன் குரு போயிட்டுருக்கு. இப்போ தனாதிபதியோட அந்தரம் போயிட்டுருக்கு. ஆனால் எட்டாம் இடத்து அதிபதியோட புத்தி நடக்குது.
வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் இயர் தான். நெக்ஸ்ட் இயர் நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். பொறுமையாக இருங்க. இப்போ பாசிபிலிட்டி இல்லை. It's okay. Thank you so much Megha. So நித்யாவோட இந்த ப்ரெடிக்ஷனை முடிச்சுக்கிடுவோம். ஸோ நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு லைவில் வரேன், அதில் எல்லோரும் பார்ப்போம். புவனேஷ் ஏற்கனவே பார்த்து சொன்னேன்ல, மறுபடியும் இன்னொரு கமெண்ட் போட்டே இருக்கீங்க. டீட்டெயில் ப்ரெடிக்ஷன் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், சரிங்களா? பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு கேட்ட விருச்சிகம், காலை எட்டு மணி. எப்போது கிடைக்கும் வேலை? எப்போது கிடைக்குமா? விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, கேது தசை, புதன் புத்தி. புதன் எட்டுக்குடையவர் இந்த லக்னத்துக்கு. எட்டுக்குடையவன் லக்னத்திலே வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஓகே. ஆறாம் இடத்த அதிபதி பன்னெண்டில், லக்னாதிபதி ஆறு குடையவர் பன்னெண்டில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. சரி. கேது தசை புதன் புத்தி, செவ்வாய் எங்கேயாவது ஆக்டிவேட் ஆகணும். செப்டம்பருக்கு அப்புறங்க செவ்வாய் அந்தரம் அதுக்கப்புறம் தான் வருது. ஆறு குடையவன் செவ்வாய், அவர் தான் உங்களுக்கு வேலையை கொடுக்கணும். ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுக்கு, அவர் தான் கொடுக்கணும். செப்டம்பருக்கு அப்புறத்துலேருந்து அமையும். சரியா? கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுக்கு அது வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். செப்டம்பருக்கு அப்புறங்க. சரியா? நல்லா இருப்பீங்க. ஓகே. ஸோ நம்ம இந்த லைவை முடிச்சுக்குவோம். ஸோ நான் நெக்ஸ்ட் லைவ் வரேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் அடுத்த லைவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஸோ பொறுமை பொறுமை பொறுமை. அடுத்த வாரம் வெயிட் பண்ணி கேட்குறவங்களும் இருக்கிறாங்க நிறையா பேர். ஸோ அதுக்கும் மீறி அர்ஜென்ட் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் எடுத்து பாருங்கள். உங்களிடம் விடைபெறுவது G S astrology Gautham Dineshkumar, Virudhunagar. நன்றி.